இங்கே வயசான அம்மாக்கள் சில பேர் இருக்கிறீங்க, வீட்டில் வயது முதிர்ந்து இருக்கிறீங்க, மாமியார் பொறுப்பில் பாட்டி பொறுப்பில் இருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு ஆலோசனை சொல்கிறேன். உங்கள் பேத்தியாக என்னை நினச்சி நான் உங்களுக்கு கேட்குற ஆலோசனை தெரியுமா? ஒரு சேர்லையோ ஒரு பெட்டுலையோ உட்காந்துட்டோ படுத்துட்டோ உங்கள் வாய் நிறைய நீங்கள் உங்கள் பேரனுக்காக, பேத்திக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் தலைமுறைக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுற உங்கள் ஜெபம் தான் உங்கள் பிள்ளைகளுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகுது. ஹல்லேலூயா, ஆமென். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் பையன் நடந்துக்கல, உங்கள் மருமகன் நடந்துக்கல, உங்கள் பேர பிள்ளைகள் நடந்துக்கல, அவங்க கிட்ட போய் வாதாடி அவங்க கிட்ட விளக்கம் சொல்லி அவங்க கிட்ட கேள்வியெல்லாம் கேட்காதீங்க, விட்டுருங்க, கர்த்தர் பார்த்துக்குவார். நீங்கள் செய்ய வேண்டியது, எங்கள் பாட்டி எப்போ பார்த்தாலும் பெட்டு மேலே உட்காந்துருப்பாங்க. எங்கள் பாட்டிக்கு ஒரு பெட்டு ஒரு ரூம் இருக்குது. அதில் உட்காந்துருக்கும் போது எங்கள் மாமா எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லு, சோத்திரம் பண்ணுமா, சோத்திரம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அவங்களும் எவ்வளோ நேரம் தான் சோத்திரம் பண்ணுவாங்க. எல்லா பேர பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஆண்டவரே என் மூத்த மகனுக்காக ஸ்தோத்திரம், என் மூத்த மருமகளுக்காக ஸ்தோத்திரம். அதுதான் அவங்களுக்கு ஜெபிக்க. அப்போதான் அவங்க ஆவிக்குரிய ஒரு சபைக்குள்ளே வந்தா ஜெபிப்பாங்க. ஜெபிச்சு ஜெபிச்சு சொல்லுவாங்க. என் பேரன் பேத்தி எல்லார் பேரும் நல்லா ஞாபகம் இருக்கும். எல்லார் பேரும் சொல்லி சோத்திரம் சோத்திரம் சொல்லணும். சத்தமாக எங்கள் மாமா சொல்லு, என்ன சோத்திரம் சத்தம் கேட்கல அப்படின்னு வர எங்கள் மாமா அங்கேருந்து உடனே சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம். வாழ்நாள் முழுசும் எங்கள் பாட்டி கடைசி காலத்தில் எங்களுக்காக அவங்க செஞ்சதெல்லாம் சோத்திரம் சொல்கிறது தான். பாருங்க, இன்னைக்கு கர்த்தர் எங்கள் குடும்பத்தை எல்லாம் நல்லா ஆசீர்வதிச்சிருக்கிறார். அல்லேலூயா.